வரும்போது நீங்க தான் கேள்வி கேட்கணும், ஏன் எப்படி பண்றாங்க? ஜனநாயக ரீதியாக எங்களால ஒரு ஒரு சிம்பிளான பேரணியில வந்து எங்களால வந்து கலந்துக்க முடியலன்னா அப்புறம் எப்படி, எதுக்கு எங்களை தடுக்கிறீங்கன்னா நாங்க கேள்வி கேட்கிறோம். மத்தவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கும் போது பாஜக சார்பாக நாங்க வந்து இந்த மாதிரி பேரணி நடக்கும் போது ஏன் எங்களை தடுக்கிறீங்க, என் காவல் வந்து எங்க மேல ஏறி விடுறீங்க, ஏன் எங்களை வந்து கைது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி கேட்கிறோம்.
மேம், இந்த பேரணிக்கு வரவிடாம நிறைய இடத்துல தடுத்து நிறுத்திருக்கதா ஒரு தகவல் இருக்குது.
அவங்க இருக்குது, எல்லாரையும் தடுத்து நிறுத்துறாங்க.
காவல்துறை காவல்துறை தரப்புல அது மாதிரி கைது நடவடிக்கை எடுக்கப்படலைன்னு சொல்றாங்க மேடம்.
அப்ப ஒவ்வொரு வீட்டுக்கு போய் நீங்க பாக்கணும், ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பாருங்க. இங்க வர பெண்களை வந்து காலையில இருந்து வீட்டுக்கு போயிட்டு அவங்கள வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி மாதிரி வச்சிருக்காங்க, வ- வர முடியாம பண்ணிட்டு இருக்காங்க.
மேடம், பிஜேபி சேர்ந்த மேடம், முன்னாடி பிஜேபி சேர்ந்த கே டி ராகவன் மேலையும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தது. என்ன விதமான நடவடிக்கை என்ன விதமான நடவடிக்கையா பிஜேபி எடுத்ததுன்னு சொல்றாங்க.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது பர்சனல் இருக்கு, அது பர்சனலா இருக்கு, இது பர்சனல் கிடையாதுங்க. கே டி ராகவன் சாரோடைய விஷயம் பர்சனல் விஷயம் இருக்கு. அது இது ஒரு ஒரு பெண், ஒரு ஒரு மாணவியோடைய கற்பழிக்கு அஹ், பட்டத்துக்கு கே டி ராகவன் என்னங்க சம்பந்தம்? என்ன கேள்வி இது? ஒரு பர்சனல் விஷயத்துக்கு ஜோதிமணி அப்போ யோசிச்சு சொல்லணும், ஜோதிமணி யோசிச்சு சொல்லணும்.
இல்ல இல்ல அதாவது வந்து ஜோதிமணி வந்து சொல்லியிருக்கிறாங்க மேடம்.
பர்சனல் ஒரு வீட்டுல நடக்கிற விஷயம், ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு பெண் வந்து கற்பழிக்கப்பட்ட விஷயமும் கலந்து பேசும்போது ஜோதிமணி யோசிச்சு பேசணும். ஒரு MP பேசுற பேச்சா இது?
மேம், நேற்று வந்து சௌமியா மணி அன்புமணி வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து வழக்கு பதிவு கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூத்தேழு பேருக்கு மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு அடக்குமுறையா தான் தெரியல. ஏன்னா தொடர்ந்து வந்து தவெகவா இருக்கட்டும், இந்த எந்த கட்சிகள் வந்து களத்துல இறங்கி போராடினாலுமே அவங்க வந்து உடனடியாக கைது செய்யறது, வழக்கு பதிவு, இது வந்து எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்லியிருக்கிறது விஷயம் ஒன்று தான். இன்னைக்கு திமுக ஆட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனநாயக ரீதியாக எந்த செயலும் படலை. ஒரு சர்வாதிகாரி ஆட்சி தான் நடந்துட்டுருக்கு. அவங்களுக்கு எதிராக யார் போராடினாலும், அவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும், அவங்களுடைய செயலுக்கு அஹ், குற்றங்கள் கை நீட்டி காமிச்சாலும், எந்த மாதிரி வழக்குகள் போடுறது இல்லை, எந்த மாதிரி ஒரு பேரணி ஒரு போராட்டம் நடத்தினாலும் அவங்க மேலே தாக்கல் செய்கிறதும் இல்லை அவங்களை கைது செய்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் தமிழகத்தில் இன்றைக்கி நடந்துட்டுருக்கு.
மேம், இந்த பாலியல் வன்கொடுமைக்காக அண்ணாமலை வந்து சாட்டை எடுத்து போராட்டம் பண்ணாரு, போராட்டம் பண்ணாரு. இதுக்கு வந்து திமுக சார்பா என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு ஜிஎஸ்டி வரி உயர்வுக்கு நீங்க எப்ப சாட்டை எடுத்து போராட்டம் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள் குறித்து போஸ்ட் அவர்.
நாற்பத்தி நாலாயிரம் கோடி வந்து இவங்க வந்து எஜுகேஷன் பாலிசி கல்விக்காக வந்து செலவு பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பண்ணிட்டாங்களா? அதுக்கு சாட்டை எடுத்துட்டு அடிக்கட்டுமா? அண்ணாமலை அவர்களுக்கு அட்லீஸ்ட் அந்த தைரியம் இருக்குல்ல. நீங்கள் தெருவில் வந்து பேசுகிறீங்களா? எந்த ஒரு தவறுகள் தமிழ்நாட்டில் நடந்தாலும் திமுக சார்பாக ஏதாவது பேசுகிறாங்களா? ஏதாவது செயல்படுறாங்களா? தமிழகத்தில் முழுவதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. அண்ணா பல்கலை பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் முதல் முறை கிடையாது. அதுதான் தமிழகத்தில் நடந்த முதல் பிரச்சனை கிடையாது. ஏக்கச்சக்க பிரச்சனைகள் தமிழகத்தில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்காக?
அந்த பாலியல் வன்கொடுமை வந்து எதிர்க்கட்சிகள் வந்து அரசியல் செய்து நீதிமன்றத்தில் இது சொல்கிறாங்க. இப்போ எதிர்க்கட்சி அமைச்சர், ஆளுங்கட்சி அமைச்சர்களும் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து எதிர்காலம் இருக்குது, அது தெரியாமல் அரசு அரசியல் பண்ணுறாங்க எதிர்க்கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அரசியல் யாருமே பண்ணலையே, யார் அரசியல் பண்ணுறாங்க? இப்போ சட் நீதிமன்றத்தில் இப்படி பேசியிருக்காங்க, அதுக்கு எதிராக நம்ம நிச்சயமாக பேச முடியாது, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் ஆகிடும். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நமக்கு நியாயம் கிடைக்கல, அதுக்காக தான் நான் போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம். அப்போனா இது வரைக்கும் பாஜக ரூலிங் ஸ்டேட்டில் ஒவ்வொரு முறையும் இவங்க தெருவில் உட்காந்துட்டு போராட்டம் நடத்துகிறதும், இல்லை வாக்கு பேசுகிறதும், இல்லை இந்த மாதிரி வந்து பார்லிமெண்ட்டில் பேசுகிறதும், இல்லை சட்டசபையில் பேசுகிறதும், அது எல்லாமே விளம்பரம் தேடுறதுக்காக செஞ்ச திமுக தானே இது. அரசியல் ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்கும் போது அரசியல் பண்ணாமல் அவியலை பண்ணணும்னு கேட்ட முதலமைச்சர் தானே. அப்போ அப்போ மட்டும் நீங்கள் அவியல் பண்ணலை, இங்கே நாங்கள் பேசும்போது நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னு சொல்லப்படுதுன்னா அப்போ இது ஜனநாயக ரீதியாக எந்த விதத்தில் நியாயமாகும்னு நான் கேள்வி கேட்குறேன்.
மணிப்பூர் விவகாரத்துல வந்து இந்த தமிழக பாஜக எல்லாமே எந்த ஒரு விதமான இதுவும் எடுக்கல. அதே மாதிரி அங்கேயுமே வந்து பாஜக வந்து எதுவும் குரல் கொடுத்த போராட்டம் ஈடுபடலை அப்படின்னு சொல்லி சீமான் குற்றச்சாட்டு.
மக்கள் திசை திருப்புறதுக்காக பேசக்கூடாது. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை தமிழகத்தில் நடக்கிற ஒரு பெண்கள் மேலே பாலியல் தொல்லைகள் வந்து பிரச்சனை ஒன்றும் கிடையாது. மணிப்பூரில் எல்லை மீறி பிரச்சனைகள் இருக்குது. அது கூட புரியாமல் திமுக காரங்க பேசுனாங்கன்னா அப்போ எதுக்கு தான் அரசியலில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை திமுகக்காக இங்கே வந்து தமிழ்நாட்டில் திமுக அடிப்படையில் நடக்கிற பிரச்சனை ஒன்று தான். அப்போ நீங்கள் குரல் கொடுக்கல கேட்டாக்கா நான் வந்து நிச்சயமாக அவங்கள பார்த்து சிரிப்பு தான் வரும். அப்போ அரசியல் தெரியாமல் ஒவ்வொரு இடத்துல நடக்கிறது பிரச்சனை எதுக்காக நடக்குது அது புரியாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க தான் நான் சொல்லுவேன். அப்போது நீங்கள் சந்தேஷ் கலியில் ஏன் குரல் கொடுக்கல? ஏன் வந்து புதுக்கோட்டையில் நடந்த பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுக்கல? ஏன் இது காங்கிரஸ்காரங்க மற்ற இடத்துல பிரச்சனை பண்ணும்போது குரல் கொடுக்குறாங்கல்ல, பாஜக ரூல் ஸ்டேட்ஸில் பிரச்சனை நடக்கும்போது பண்ணுறாங்கல்ல, உங்கள் ஸ்டேட்டில் நடக்கிற பிரச்சனையில் இல்லை உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஸ்டேட்ஸில் பிரச்சனை நடக்கும்போது ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? கன்னியாகுமரியில் நடந்த பிரச்சனைக்கு பேசுனீங்களா? இன்றைக்கி வந்து தமிழகத்தில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு காங்கிரஸ் குரல் கொடுத்தாங்களா? இல்லை சந்தேஷ் கலிக்கு திமுக காரங்க பேசுனாங்களா? இல்லை இதே திமுகலேருந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்தேஷ் கலிக்காக குரல் கொடுத்தாரா? அப்போ மட்டும் நீங்கள் பேசல, மணிப்பூர் மட்டும் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. மணிப்பூரில் நடந்த பிரச்சனை எதுக்கு நடந்தது அது தெரியாமல் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு, திமுக காரங்க இருக்கிறாங்க, காங்கிரஸ்காரங்க இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்க அரசியலில் இருக்கக்கூடாது தான் நான் சொல்லுவேன்.
காவல்துறை அனுமதியின்றி இன்னைக்கு நீங்க போராட்டம் நடத்த போறதுனால உங்களை கைது பண்றதுக்கு காவல்துறை தயாரா இருக்காங்க.
கைது பண்ண
புதுசு இல்லையே, நேற்று சௌமியாவை கைது பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி தமிழிசையை கவி கைது பண்ணாங்க. கைது பண்ணுறது புதுசு கிடையாது. அதான் சொல்லிட்டேன், ஜனநாயக ரீதியாக எதுவுமே இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கலை. கைது பண்ணால் பண்ணட்டும், பார்க்குறோம்.
மேம், பாஜக மாநில தலைவரை மாற்றுவதற்கான வந்திருக்கா? ஏன்னா இப்போ வந்து இவர் கிஷன் ரெட்டியை வந்து தேர்தல் இங்கே வந்து அதிகாரியாக
ஒன்றுக்கு ஒன்று, ஒன் ப்ளஸ் ஒன் எப்போவுமே டூ தாங்க. One plus one is equal to eleven. யாருமே வந்து முடிவுக்கு வந்துடாதீங்க.
மேம், தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டைம் நேற்று வந்து முதல்வர் வந்து மகளிர் திறன் மேம்பாட்டு மையம் ஒன்று இது தமிழ்நாடு முழுவதும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொன்னேனே, பார்க்கும்போது எதுக்கு பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பை உங்களால் தர முடியலன்னா இன்னைக்கு பெண்களுக்காக நீங்கள் மையம் திறக்க திறப்பு விழா கொண்டாடுறீங்க. தெளிவாக இருக்கட்டும், என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம். முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கட்டும். பெண்களுக்கு ஒரு வன்கொடுமை நடந்தால் அது எந்த வித மாநிலம் இருந்தாலும் எல்லை மீறி நம்ம தமிழகத்தில் மட்டுமில்லை, நம்ம இந்தியாவில் எந்தெந்த பார்டர்ஸ் இருக்கோ ஸ்டேட் வைஸ் அது எல்லாமே தாண்டி நம்ம குரல் கொடுக்கணும். பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி வன்கொடுமைகள் நடக்கும்போது ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு, அவள் எந்த ஜாதி சம்மந்தப்பட்டது, எந்த மதத்தில் சம்மந்தப்பட்டது, எந்த க ஒரு ஒரு கட்சி ரீதியாக சம்மந்தப்பட்டிருக்கானா அதெல்லாம் பார்க்கக்கூடாது. பெண்ணுக்கு ஒரு வன்கொடுமை நடக்கும்போது, இந்த மாதிரி தாக்குதல் நடக்கும்போது அதை ஒட்டுமொத்தமாக ஒரு பெண்ணுக்கு எதிராக ஒரு செயல் இருக்குதான் நம்ம பார்க்கணுன்னு தவிர அங்கே தான் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்வேன்.
நம்ம இந்த மலையாளம் இண்டஸ்ட்ரியில வந்து ஹேமா கமிட்டி வச்ச மாதிரி.
இங்கே அது பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் இன்டர்வியூக்கு வரல தம்பி.
மேடம், இந்த பாலியல் வன்கொடுமைக்கு இந்த இந்த குற்றங்களுக்கு எதிராக விஜய் வந்து குரல் கொடுத்துருக்காரு, அதை எப்படி மேடம் பார்க்குறீங்க?
எல்லாரும் கொடு குரல் கொடுக்கணும். இந்த விஜய் மட்டும் கொடுக்கக்கூடாதுங்கிறது கிடையாது, எல்லாமே குரல் கொடுக்கணும். குரல் மட்டும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் அடுத்தது என்ன செய்ய போறீங்க அதுதான் முக்கியம்.
மேம் மேம் இந்த எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்கு. உங்களோட எதிரி வந்து திமுக தான், விஜயோட எதிரியும் திமுக தான் அவர் அறிவிச்சிருக்காரு. எதிரி எதிரி நண்பராக வாய்ப்பு இருக்காங்க.
யாருக்கு தெரியும்? அதை வந்து மேலிடத்துல மா மாநில தலைவரும் இல்லை டெல்லியில் இருக்கிறது அவங்க தான் பதில் கொடுக்கணும், நான் கொடுக்கக்கூடாது. Thank you.